கூட வழி நடத்துங்க. மறு ஒளிபரப்பை ஆசீர்வதித்து தாங்க, உம்முடைய திருக்கரம் தாங்கி நடத்தும்படியா இருக்கிற இடத்துல பிரசன்னத்தை, தன்னுடைய ஆளுகை, தன்னுடைய வல்லமையை உணரும்படியாக அனுபவிக்கத்தக்க கிருபை கொடுங்க. ஒவ்வொருவரையும் கிருபையா நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் கட்டி நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சங்க வானொலி கூடாக நித்திய வெளிச்சத்தின் மாலை நேர நேரடி ஒளிபரப்பிலே மகிழ்ச்சியுடன் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாலு நிகழ்ச்சிகள் யாவும் 7 மணி தொடக்கம் 10 மணி வரைக்கும் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் அறிய தருகிறேன். இணையுங்கள், அலையுங்கள், சங்க வானொலிக்கு சங்கமிக்க ஓடி வாருங்கள். உங்களை அன்புடன் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாளின் தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் அங்கே 14ஆம் வசனம் அப்படி சொல்கிறது. நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. ஆமென். அப்படியாக அவர் நீதியினால் ஸ்திரப்படும்படி, அவருடைய நீதி நம்முடைய நீதியால் அழுக்கான கந்தை, அவருடைய நீதி நியாயமான உண்மையானது, அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாது இருக்கிறவராய் இருக்கிற நீதிகள், அந்த நீதிகள்னாலே நாங்கள் ஸ்திரப்பட்டு அந்த கொடுமையான காரியங்களுக்கு தூரமாகி பயம் இல்லாமல் ஒவ்வொரு திகிலங்களை அணுகாதபடிக்கு அவர் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அப்படியா தகப்பனிடத்துல நாங்கள் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. நாங்கள் நிகழ்ச்சியின் கண்ணோட்டத்தை கண்ணோக்கி பார்ப்போம். இதனால நாங்கள் 7 மணி தொடக்கம் எங்கள் 10 மணி வரைக்கும் நடக்க போற நிகழ்ச்சிகள் யாவன 7 மணிலேருந்து 7:30 வரைக்கும் நாங்கள் துதி பாடல் செபங்களுக்கூடாக நாங்கள் வழி நடத்தப்பட்டு 7:30லேருந்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதி கூடாய் கடந்து செல்கிறோம். இதனாலும் வார்த்தையின் வெளிச்சத்தை முதலாவதாக தேவ செய்தியோடு இணைகிறார்கள். எங்களோடு பாஸ்டர் நகோமி லோகநாதன் அவர்கள் டொரண்டோலிருந்து இணைந்து வார்த்தையின் வெளிச்சத்தில் தேவ செய்தி எடுத்து வருவார்கள். இரண்டாவதாக எங்களோடு வார்த்தையின் வெளிச்சத்தோடு தேவ செய்தி எடுத்து வருவதாக ஏமி புஷ்பராஜ் அவர்கள் டொரண்டோவில இருந்து இணைந்து எங்களோடு வார்த்தையின் வெளிச்சத்தில் எடுத்து வருவார்கள். மூன்றாவதாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் தேவ செய்தியோடு இணைகிறார்கள் எங்களோடு சிஸ்டர் சுகுமாரி அவர்கள் இலங்கை தேசிய கலையத்திலிருந்து இணைந்து வார்த்தையின் வெளிச்சத்தை தேவ செய்தி எடுத்து வருகிறேன். இவை இந்த நாளும் நேரடி ஒளிபரப்பு யாவும் முடிவுக்கு வந்து நாங்கள் மறு ஒளிபரப்பை கேட்போம். இந்த நாளும் கர்த்தர் நமக்கு பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துவோம். நாங்கள் ஆரம்பிச்சோம் பாடலுக்கூடாய் கடந்து செல்ல போறோம். நாளும் உங்களோடு சிஸ்டர் கருணா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பில் இருக்கும் சௌரி அழைப்புகள் கொண்டு வந்து நாங்கள் ஆரம்ப ஜெபம் பாடலுக்கடாய் கடன் சென்று கர்த்தரின் நாமத்தை உயர்த்துவோம், துதிப்போம். இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். அப்படியாக எங்கள் ஜனங்களை ஒரு கூட்டமாக கர்த்தர் வானொலிக்குள்ள அழைச்சிருக்கிறார். அழைச்சது அவர் உண்மை உள்ளவர், உண்மை உள்ள தேவனுக்குள்ள உண்மையாய் அவரை தேடுவோம். முழு இதயத்தோடு தேடுவோம், முழு பலத்தோடு தேடுவோம், முழு ஆத்துமாவோடு தேடுவோம். அப்படியாக தேவன் நாமத்தை உயர்த்துவோம். அழைப்போமா? இணைப்போமா? Praise the Lord, sister.
Praise Lord, Sister Sudha.
Praise the Lord, sister. எடுத்து வாருங்கள் எங்கள் ஆரம்ப ஜெபம் பாடலை.
Amen, amen. God bless you.
Amen. God bless you.
Hallelujah. ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, வாக்கு மாறாத தகப்பனே, அப்பா மீண்டும் வரப்போகிறவரே, ராஜாதி ராஜாவாய் எருசலேம் நகரத்திலே உம்முடைய கால்கள் வந்து தங்க போகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆனாலும் தகப்பனே, ரட்சிக்க கூடாதபடி உம்முடைய கரம் குறுகி போகவில்லை ஆண்டவரே. கேட்க கூடாதபடி உம்முடைய செவிகள் மந்தமாகவும் இல்லை அப்பா. எங்களுடைய ஜெபங்கள், விண்ணப்பங்கள், எங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உம்முடைய சமூகத்துக்கு தூபம் போல வந்து சேரும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவரே, ஆவியானவரே, எல்லாரையும் ரட்சிக்க திராணி உள்ளவரே, விடுதலையை கொடுக்கிறவர் நீர் கர்த்தாவே, ரட்சிப்பை கொடுக்கிறவர் நீர் கர்த்தாவே. தகப்பனே, மன உருக்கமுடையவர், எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்க தயை பெருத்த தகப்பன் நீர் ஆண்டவரே. சிருஷ்டிகள் யாவும் உம்முடையதென்று சொல்லி கர்த்தாவே, நீர் இந்த படைத்த சிருஷ்டிகள் எந்த ஒரு சிருஷ்டியும் பாதாளத்துக்கு போகாதபடி மனிதர் ஒவ்வொருவரையும் உம்முடைய சன்னிதானத்துக்கு நீர் அழைத்து செல்லும்படியாய் நீர் எடுத்த அவதாரம் இந்த மனித அவதாரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக சுமந்த சிலுவைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக அவமானப்பட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நினைக்கிறதுக்கு நாங்களும் மாத்திரம் சுவாமி. தகப்பனே, தொடர்ந்து எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை பாதுகாக்கிறீர் தகப்பன். உம்முடைய வருகை வெகு சீக்கிரம் என்பதை இந்த உலகம் பகிர்ந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. தகப்பனே, இழுத்துக் கொள்ளுங்க ஒவ்வொருவரையும் உம்மண்டை வந்து சேரும்படியாய் ஆசீர்வதிங்க அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படி நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவரே விரைவில் நிறைவேறப் போகிறது. கர்த்தரே தேவன் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படியாக எல்லா நாமத்துக்கு மேலான நாமம் உம்முடைய நாமம், இயேசுவின் நாமம். அந்த நாமம் இனிதான நாமம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம். இந்த இடத்திலும் கர்த்தாவே இந்த வானொலிக்கூடாக தாளந்தை கொடுக்க வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சோரல ஸ்ரீ பிரதருக்காகவும் அவருடைய மனைவி ரீட்டா பிள்ளைகளுக்காகவும் கூட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்யும்படியாய் தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து உம்முடைய சமூகம் முன்பாக கடந்து போக வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரையும் கூட்டி சேர்த்து தகப்பன் உமக்குரிய ஊழியத்தை முறையாய் நேர்த்தியாய் செய்யும்படியாய் நடத்தும்படியாய் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்ப காரியங்களிலே ஆசீர்வாதங்களை உண்டாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இன்னும் மனிதர்களுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். சுகம் ஆரோக்கியம் கொடுத்து உம்முடைய ஊழியத்தை செய்யும்படியாய் இன்னும் பலம் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, தொடர்ந்து வழி நடத்துங்க. இன்னும் சர்வீஸ் பாலங்காய் ஜெபிக்கிறோம். அவரையும் அவருடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சுத்த கிருபையாலே மூடி பாதுகாத்து இதுவரை ரட்சிப்பை கொடுத்து வழி நடத்தின தகப்பன் ஆண்டவரே, இனி வரும் காலங்களிலும் அவர் சந்திக்கிற ஒவ்வொரு இடத்திலும் அவர் காண்கிற ஒவ்வொரு மனிதரிலும் உம்முடைய வார்த்தை கர்த்தாவை விடுதலையை செய்யும்படியாய் சாரி பேசும்போது அநேக ஆத்துமாக்கள் விடுதலை அடைய வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இன்னும் சாரி டோலிக்காவும் ரஜினி அலங்காரமணிக்காவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா குடும்ப காரியங்கள் ஒன்றிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. மனச்சோர்வுகளிலிருந்து கட்டளையிடுங்க, சுகத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க. குடும்ப காரியங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் வரப்போகிற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தையை சொல், நீர் எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கிற தகப்பன் இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்க பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இரத்த குட்டைக்குள்ளாக மறைக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இந்த உலக காரியங்களுக்குள்ளே பிள்ளைகள் கடந்து போகாதபடி ஊழிய குடும்பங்களிலே பின்மாற்றத்தில் உள்ளவர்கள் மீண்டும் வரும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். நடத்துகிறவர் விசுவாசிக்கும் போது எல்லாம் மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்க, வழி நடத்துங்க. இன்னும் கர்த்தாவே, எருசலேம் நகரத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த தேசத்தை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. நீங்க பிரியமாய் அந்த ஜன சிறு கூட்டத்தை நீங்க தெரிந்து கொண்டவராச்சு ஆண்டவரே. தகப்பனே, அவர்கள் வழி விலகி போகாதபடி எப்போதும் கண்ணோக்கமாய் அந்த ஜனங்கள் மேல் உம்முடைய கண்கள் இருக்கிறது. அப்பா தகப்பனே, ரட்சிப்பை காணும்படியாய் கட்டளை இருக்கிறார்கள். ஆனால் உம்முடைய சமாதானம் நித்திய சமாதானம் என்பதை அவர்கள் அறியட்டும் ஆண்டவரே. இந்த போலியான எல்லா காரியங்களுக்குள்ளும் தங்களை கையிட்டு தங்களை தாங்களே அழித்து கொண்டிருக்கிற அந்த ஜனங்கள் உம்மை காணும் மட்டாக தகப்பனே அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ரட்சிப்பை காணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் உம்முடைய கிருபை எப்போதும் கூட பல ஜனங்கள் இரட்டும் காண ஆண்டவரே. ஊழியம் இந்த இடத்துல பெருக பண்ணுங்க. உம்முடைய கிருபை எப்போதும் எல்லாரையும் சூழ்ந்து கொள்கிறது போல அந்த ஜனங்கள், அந்த முரட்டாட்டமான ஜனங்கள் மேலும் சூழ்ந்து கொள்ளும் நாங்கள் ஜெபிக்குவீங்க, தப்புவீங்க. எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் அந்த ஜனங்கள் வாதையும் கூட அணுகா கர்த்தர் நீர் ஒரு வார்த்தை சொல்லி முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம். இலங்கை தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம். கனடா